நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விருச்சிக ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலாபலன்கள். விருச்சிக ராசிக்காரங்களே, உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு மறைமுக ஸ்தானம், துர்ஸ்தானம். ஸோ இன்னைக்கு கொஞ்சம் பார்த்து இருங்க. ஏன்னா இரண்டாம் இடத்தை உங்களுடைய ராசிநாதன் பார்க்கறனால சில பேருக்கு கொஞ்சம் கோபமான வார்த்தைகள் வந்து வெளிப்படுறதுக்கு வா வாய்ப்பு உண்டு. அதனால் குடும்பத்துக்குள்ளே சிறு சிறு மனத்தாங்கல் ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. மேலும் ராசிநாதன் அதாவது சந்திர பகவான் வந்து நாலாம் இடத்துல வந்து திக்பலம் அடைஞ்சிருக்காரு. இருந்தாலும் அமாவாசை நெருங்கக்கூடிய ஒரு தேய்பிறை சந்திரனாக, பாவத்துவ சந்திரனாக இருக்கிறாரு. அதனால சில பேருக்கு வயிறு வயிறு வாய்வு அல்லது சில பேர் கேஸ்ட்ரிட்டிஸு, அல்சரு, அது பெண்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது வந்து தொந்தரவுகள் வரக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ சில பேருக்கு வலிகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட வரக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ வயிறு, வாயு, வாய் அப்புறம் வந்து அது உங்களுக்கு அந்த அது சம்மந்தப்பட்ட இருக்கக்கூடிய குடல் பகுதிகளில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆல்ரெடியே உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதே போல் விருச்சிக ராசிக்காரங்க உணவு பழக்க வழக்கங்களை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருங்க. வெளியில் கிடைக்கக்கூடிய கண்ட கண்ட ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு இன்றைக்கி பிரச்சனையை வந்து அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப உஷாராக இருங்க, சரிங்களா? முடிந்த வரைக்கும் சைவ உணவுகளை இன்றைக்கி சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப வயிற்றை வந்து காயப்படுத்தாத மாதிரி இருக்கக்கூடிய உணவுகளை வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிட்லாம், ஃப்ரூட்ஸ் நிறைய சாப்பிட்லாம், சரிங்களா? தயிர், மோர் போன்ற உணவுகளை வந்து அதிகமாக சாப்பிட்றது இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு நாளாக இருக்கும். நான்காம் இடத்துல அமாவாசை சந்திரன் அமைப்பு இருக்கிறதுனால சிலருக்கு தாயாருடைய உடல்நிலையின் மேலே வந்து சில சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், அவங்கள மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கான சில மருந்து மாத்திரைகள் செலவு செய்யக்கூடிய அமைப்புகளாக இருக்குது, சரிங்களா? மருத்துவ ரீதியான வீண் விரயங்கள் வந்து இன்றைக்கி கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். அது அந்தந்த வயதுக்குரிய அந்தந்த பருவத்துக்குரியவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு மருத்துவ செலவு நிச்சயமாக இன்றைக்கி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிறதுனால பணவரவு நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருள் வந்து பூரணமாக கிடைக்கும். ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்கள் பித்ரு பித்ருக்களின் மூலமான ஏதாவது வந்து விட்டகுறை தொட்ட குறையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை நிவர்த்தி பண்ணுங்கள். தர்ப்பணம் கொடுக்கறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஏதாவது வேண்டுதல் பாக்கி இருந்தால் அதை செஞ்சு முடிங்க. திருமணத்திற்கு தடையாயிட்டே இருக்கக்கூடிய இளைய பருவத்தினருக்கு ஒரு அருமையான நல்ல காலம் வந்து வந்துகிட்டே இருக்கிறது. ஸோ திருமணத்துக்கு நீங்கள் வேகமாக வந்து வரன் பாருங்க, சரிங்களா? ஒரு நல்ல நாளில் ஒரு நல்ல உங்களுக்கு பிடிச்ச மணப்பெண்ணோ இல்லை மண மணமகனோ கண்டிப்பாக கிடைப்பான், சரிங்களா? அது எல்லாருடைய ஆசீர்வாதத்தின் பேரில் உங்களுக்கு ஒரு நிச்சயமான கல்யாண அமைப்பு நிச்சயமாக உண்டு. விருச்சிக ராசிக்காரங்க இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீரும். ஸோ இன்றைய நாளில் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு அடித்தளமாக தான் இருக்குமே தவிர மிகப்பெரிய முடிவுகளை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ மிகப்பெரிய முடிவுகள் எடுக்காதீங்க. இன்றைய நாள் வந்து ஏதாவது புதுசாக உங்களுக்கு வரன் வருது அப்படின்னா அதை வந்து நல்ல நாள், அது அமாவாசையெல்லாம் முடிஞ்சு வளர்பிறை வந்ததுக்கு அப்புறமேட்டு பாருங்கள், சரிங்களா? ஸோ க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு வளர்பிறையான காலகட்டம் வளர்பிறை வந்த பிறகு ஆரம்பிக்கும். ஸோ இன்றைய நாளில் தொழில் விஷயத்தில் வேலை விஷயத்தில், வியாபார விஷயத்தில் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா நமக்கே தெரியாமல் சிறு சிறு மனத்தாங்கல்கள், சோர்வுகள், பிரச்சனைகள் ஏற்படக்கூட வாய்ப்புகள் உண்டு. சில சில திருட்டு பயம் கூட ஏற்படுறதுக்கு நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ கவனம், கவனம், கவனம். நன்றி.